38 ஆண்டுகளுக்கு பிறகு அரசு பள்ளியில் சந்தித்துக் கொண்ட முன்னாள் மாணவர்கள் 82 வயது ஆசிரியரிடம் கம்பை எடுத்து கொடுத்து அடி வாங்கிக் கொண்டு மகிழ்ந்து பழமை மாறா நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பாகனேரி கிராமத்தில் 38 ஆண்டுகளுக்கு பிறகு அரசு பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. 1987இல் பாகனேரியில் உள்ள YRM அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தங்களுக்கு வரலாறு, புவியியல் பாடம் கற்பித்த 82 வயதான ஜெயபாலகிருஷ்ணன் என்ற ஆசிரியரையும் 76 வயதான அர்ஜுனன் என்ற ஆசிரியரையும் அழைத்து வந்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவருந்தி பின்பு தாங்கள் பயின்ற பள்ளிக்கு சென்றனர். அப்போது அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜு முன்னாள் மாணவர்களை புன்னகையோடு வரவேற்றார். பின்பு தாங்கள் 10ஆம் வகுப்பு பயிலும் பொழுது யாருக்கும் கைக்கடிகாரம் கிடையாது என்றும் இதனாலேயே மிகவும் சிரமம் அடைந்ததை உணர்ந்த முன்னாள் மாணவர்கள் இப்பள்ளியில் தற்பொழுது 10ஆம் வகுப்பு பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் கைக்கடிகாரத்தை வழங்கி பரிசளித்தனர். தொடர்ந்து வாட்டர் can, பேனா, பென்சில் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை மாணவர்களுக்கு வழங்கினர். அப்போது நாங்கள் கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக முயற்சி செய்து கடந்த 6 மாதங்களாக வாட்ஸ்அப் குழு உருவாக்கி ஒன்றிணைத்து அதன் பின்பு இன்று கூடியதாகவும் அதனால் பள்ளியின் தேவையை அறியவில்லை எனவும் தலைமை ஆசிரியரிடம் தெரிவித்தனர். 38 ஆண்டுகளுக்கு முன் அப்பள்ளியில் பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவித்தனர். தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் டிஜிட்டல் சுவர் கடிகாரம் மற்றும் சேர்கள் வழங்கினர். தொடர்ந்து தாங்கள் படித்த வகுப்பறையில் அமர்ந்து ஆசிரியர்களை பாடம் நடத்தச் சொல்லி பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள் ஒருவருக்கொருவர் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டனர். மேலும் 82 வயதான ஜெயபாலகிருஷ்ணன் வரலாற்று பிரிவு பாட ஆசிரியரிடம் மட்டைக்கம்பை எடுத்து கொடுத்து தங்களை அடிக்கச் சொல்லி ஒவ்வொரு மாணவர்களும் ஆசிரியரிடம் அடிவாங்கி மகிழ்ந்தனர்.